Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம பார்க்குறது நம்ம coimbatore Oppanakara street the Chennai சில்க்ஸ்ல இருக்கிற உங்களுக்கு 1+1+1 combo offer தான். இந்த ஆஃபர் வந்து நம்ம நிறைய டைம் வீடியோ போட்டிருக்கோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் இல்லாம வருஷம் 365 நாளுமே இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டே தான் இருக்குங்க. அதாவது சிங்கிள் சேலை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 275, 1+1+1 காம்போவா எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மி விலைக்கு வருங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளா தான் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இது நம்ம பாக்குறது 245 கலெக்ஷன்ஸ். 3 பீஸ் எடுத்துட்டா 650. இது நிறைய டைம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நல்லாவே ஃபாஸ்டா நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸும் இருந்திருக்கு. கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா புது புது கலெக்ஷன்ஸ் வந்தோம்னா மறுபடியும் இந்த வீடியோ எதிர்பார்க்கறீங்க. இந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 15 நாளைக்கு மேல இருக்கும். இப்போ வந்து புதுசா வந்து கலெக்ஷன்ஸ் வந்திருக்கிறதுனால நான் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து இது வீடியோ வந்து உங்களுக்கு நான் போடுறேங்க. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். 245 3 பீஸ் எடுத்துட்டா 650, 1+1+1 காம்போ ஆஃபர்ல உங்களுக்கு வந்து வந்துருங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, 245 3 பீஸ் எடுத்துட்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 650. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். டெய்லி வேருக்கு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க டெய்லி வேருக்கு நீங்க சாரீ தான் வேர் பண்றீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கும். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, இது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு நம்பி நீங்க வந்து எடுக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தாங்க கொடுத்துருக்குறாங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 245 தாங்க வரும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தாங்க இது. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன். இப்ப லெமன் எல்லோ பார்த்தோமா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பிளவுஸ் வந்துருங்க. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். பிளவுஸ் இல்லாம எந்த கலெக்ஷன்ஸுமே இல்ல, சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். 245. இது பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெயின்போ மாதிரி எல்லா கலருமே கலந்த மாதிரி இருக்கு. பாருங்க, ரெயின்போ பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ரவுண்டா பேட்டர்ன் போட்டிருக்காங்க இல்லையா, அதுதான் நம்மளுக்கு வந்து பிளவுஸ். நல்லா ஒரு கிரே கலர்ல உங்களுக்கு வந்து வந்திருக்குங்க கலெக்ஷன்ஸ். இதுவும் பாருங்க 245 தான். ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
சைனிங்கா இருக்குங்க. சாரி பொறுத்த வரைக்கும் நல்லாவே கிரேப் சில்க் சாரினா உங்களுக்கே தெரியும்ல, சைனிங்கா இருக்கும்ல, அந்த மாதிரி நல்லாவே சைனிங்கா இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் பாருங்க. இதுலயுமே அந்த பார்டர் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ். இந்த ஹார்டின் டிசைன் மாதிரி போட்டது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயே red, orange, Pepsi blue colour, இந்த மாதிரி எல்லா கலருமே கொடுத்துருந்தாங்க. அந்த ஹார்டின் டிசைன் போட்டிருந்தது அழகா இருந்தது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல நம்ம வந்து பாக்குறோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 245 தான். ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பிஸ்தா கிரீன் கலர்ல வந்து இருக்குங்க. ஸோ அழகான கலெக்ஷன்ஸ் இது. பாருங்க, பார்த்துட்டு வந்து புக் பண்ணிக்கோங்க. இதுதாங்க அதோட பிளவுஸு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள். அழகான கலெக்ஷன்ஸு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 245. இது 3 பீஸ் எடுத்துட்டா உங்களுக்கு வந்து 550. Double side border, double sky blue கலர்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு இந்த சாரீ. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், புக் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கோங்க. பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்துருதுங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் வந்து அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க, குவிச்சு வச்சிருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. மிஸ் பண்ணிட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், புக் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க, ஹனி கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹனி கலர் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான கலெக்ஷன்ஸ். இது வந்து லெமன் எல்லோ, சாரி மாம்பழ எல்லோ பிளஸ் கிரீன். இதுலயே ஒரு பிங்க் காட்டினேன் பாத்தீங்களா? இதுல வந்து கிரீன் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. எது பிடிச்சிருந்தாலும் தாராளமா எடுத்துக்கோங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா காட்டிக்கிட்டு இருக்கோம். பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், புக் பண்ணிக்கோங்க. எது பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது வந்து எப்பயுமே இருக்கும். ஆடி மாசம் இல்லாம எப்பயுமே இருக்குங்க உங்களுக்கு. எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஜஸ்ட் 245க்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் தான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பத்தி உங்களுக்கு தெரியுங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கோங்க. இது ஒரு கிரேவும் ஸ்கை ப்ளூவும் கலந்த மாதிரியான கலர்ஸ். ஒரு பூ பூவா போட்டிருக்காங்க சாரி ஃபுல்லாவே. அது ரொம்பவே அழகா இருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் எல்லாமே உடனுக்குடனே அப்டேட் இதெல்லாம் நம்ம இதுல வந்துட்டே இருக்கும். இந்த எல்லோ வித் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் டிசைன் போட்டது ரொம்ப
பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி எல்லோ கலர் காம்பினேஷன் பொதுவாகவே எல்லாத்துக்குமே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksல இந்த ஆஃபர் வந்து தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். எப்பயுமே இந்த ஆஃபருக்கு ஒரு எண்டே கிடையாதுங்க. இந்த ஆஃபர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம பேஜில் வந்து வந்துட்டே தாங்க இருக்கும். எந்த வித இதுவுமே இருக்காது. இந்த டைமில் மட்டும்தான் போடுவாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆடி மாதம் முடிஞ்சாலும் இருக்கும், ஆடி மாதம் முன்னாடி இருந்தும் இருக்கும், வருஷம் 365 நாளும் இருக்கும். கலர் கலராக இந்த பேட்டர்னில் இதே மாதிரி இன்னொரு கலர் கூட உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு பீச் கலர் காம்பினேஷனில் இருக்கிற கலெக்ஷன்ஸு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ் பீஸுங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க, ஸ்டாக் முடிஞ்சிடும்.